Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் 27ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நெகேமியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். Nehemiah chapter 4 verse 14. அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நெகேமியாவை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு பான பாத்திரக்காரனாக ராஜாவுக்கு அடுத்த நிலைமையில இருக்கிற ஒரு அந்த நல்ல பதவியில, ராஜ்ய பதவியில அவர் இருக்கிறார். ஆனா தன்னுடைய தேசம் எருசலேமினுடைய அலங்கங்கள் எல்லாம் அப்படியே இடிக்கப்பட்டு இருக்கிறது என்ற செய்தி வந்த மாத்திரத்துல அது அவரை பாரப்படுத்தி எருசலேமுக்கு அவர் கடந்து போகிறார். எருசலேமை சுற்றி பார்க்கிறார், அலங்கத்தை சுற்றி பார்க்கிறார். அப்போ அநேக ஜனங்கள் என்ன செய்தாங்களாம், அவருடைய அந்த வேலைக்கு அவர்கள் உடன்பட்டு நாங்களும் இந்த வேலையை உங்களோட செய்கிறோம்னு சொல்லி அந்த நல்ல வேலைக்கு அவர்கள் தோள் கொடுத்து நின்றார்கள். ஆனா இவர்கள் கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே பிரச்சனை. அநேகர் அவர்களை தாக்குகிறார்கள், இழிவாய் பேசுகிறார்கள், ஏளனமாய் பேசுகிறார்கள். எதிராளிகள் அப்படியாக வருகிறத நம்ம பார்க்கிறோம். பல சூழ்ச்சிகளை செய்து எப்படியாவது இந்த அலங்கம் கட்டப்படாம நிறுத்தப்படணும் அப்படின்னு என்னென்னலாமோ ஸ்கீம், என்னென்னமோ பிளான்லாம் போடுறாங்க. அப்பொழுதுதான் நெகேமியா இந்த வார்த்தையை ஜனங்களிடத்திலே அவர் சொல்லுகிறார். ஜனங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாது, ஜனங்கள் உற்சாகமாக வேலை செய்யணும், பயப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு நல்ல ஒரு லீடர் பாருங்க, ஒரு நல்ல லீடர் எப்படி இருப்பாங்க அப்படின்றதுக்கு நெகேமியா வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள். ஏன்னா ஒரு நல்ல லீடர் என்ன செய்வாங்க, ஜனங்களை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, அவங்கள உற்சாகப்படுத்தணும். ஆமேன். அதற்காகத்தான் அவர் இதை மாதிரி அவர் இந்த வசனத்தை வாசிக்கும் போது அதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். 14வது வசனத்துல அவர் என்ன செய்தாரா, பிரபுக்கள் அதிகாரிகள் எல்லாரையும் பார்த்து பேசுகிறார். அவர் சொல்றாரு, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், எதிராளிகளுக்கு பயப்படாதிருங்கள். நீங்க என்ன செய்யுங்க, நீங்க மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைச்சுக்கோங்க. இன்னைக்கு தேவன் நம்மளோட பேசுகிறார். நீங்க மற்றவர்களுக்கு, உங்கள் எதிராளிகளுக்கு, ஒருவேளை அவங்களுக்கு பலன் இருக்கலாம், அவங்களுக்கு அநேக காரியங்கள் இருக்கலாம், ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அவங்களுக்கு பயப்படாதீங்க.
அதற்கு மாறாக நம்ம யாரை நினைக்கணும்? தேவனை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினையுங்கள். நம்ம இன்னைக்கு எதிராளி எவ்வளோ பயங்கரமா இருக்கிறான், ஓ பிசாசு எவ்வளோ பயங்கரமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அவனுக்கு எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனுக்கு பயப்படாத, நீ என்ன நினைச்சுக்கோ, எனக்கு இருக்கிற மகத்துவத்தை நீ யோசித்து பாரு, என்னை குறித்து நீ யோசி, என்னை குறித்து நீ நினைவிலே வைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறமா ஆண்டவர் என்ன சொல்றாங்க? உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கையில யுத்த ஆயுதத்தையும் ஒரு கையில அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்குரிய ஆயுதத்தையும் வச்சு அவங்க வேலை செய்தாங்க. அவங்க ரெடியா இருந்தாங்க பேட்டிலுக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் கூட யுத்தத்திற்கு எப்பொழுதும் ஆயத்தமாகத்தான் இருக்க வேண்டும். ஆண்டவர் என்ன செய்தார்? நமக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறார். இயேசு என்ற நாமத்தை கொண்டு நம்ம பிசாசை ஜெயிக்கிற அதிகாரத்தையும் வல்லமையையும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம வீட்டுக்காக, நம்ம குடும்பத்துக்காக, உறவுகளுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். எப்படி யுத்தம் பண்றது? இன்னைக்கு நம்ம கன்னை வச்சு பிசாசை ஷூட் பண்ண முடியுமா? முடியாது. ஜனங்களை தான் ஷூட் பண்ண முடியும். பிசாசு ஆவியில இருக்கிறான். அந்த பிசாசோட நான் யுத்தம் பண்ணணும்னா நான் ஆவியில யுத்தம் பண்ணணும். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு ஒரு பாம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாம்போடைய பலன் எங்க இருக்குதுன்னா, அதனுடைய டொமினியன் எங்க இருக்குதுன்னா, அதோடைய ஹேபிட்டாட். அதோடைய ஹேபிட்டாட் எது? இந்த லேண்ட் இல்லை, அது ஊரும் பிராணி. அப்ப எங்கெல்லாம் அது ஊர்ந்து போதோ அங்கெல்லாம் அதுக்கு பயங்கர பலன் இருக்குது, அதுக்கு விஷம் இருக்குது, அதை கொலை செய்யக்கூடிய விஷம் அதுக்கு இருக்குது. ஆனா இந்த கழுகு பார்த்துருக்கீங்களா? அந்த கழுகு எப்படி அந்த பாம்பை கொத்தி எடுக்கும் அப்படின்னு பார்த்துருக்குறீங்களா? இந்த கழுகு என்ன செய்யுது? உயரத்துல பறக்குது. அது கீழே ஒரு பாம்பு இருக்கிறத பார்த்த உடனே அது என்ன பண்ணுதுன்னா, கரெக்டாக அதை நோட்டீஸ் பண்ணி நேரா கீழே பறந்து வந்து அந்த பாம்பை அந்த கிரவுண்ட்ல இருந்து அது தூக்கிடுது. இப்போ அந்த பாம்பு கிரவுண்ட்ல இருந்து தூக்குறதுக்கு முன்னால அது பயங்கரமா போராடுது, எப்படியாவது இந்த கழுகா கொத்திரணும் அப்படின்னு சொல்லி அது போராடுது. ஆனா அந்த கழுகு அதுக்கு முன்னால என்ன பண்ணிருதுன்னா, அந்த அந்த கிரவுண்ட்ல இருந்து அந்த பாம்பை தூக்கி எடுத்துருச்சு. அது எடுத்த மாத்திரத்துல பாம்புக்கு அந்த ஆகாய மண்டலத்துல அதுக்கு பலன் கிடையாது. அதற்குடைய பலன் எல்லாமே எங்க தான் உண்டு? இந்த ஏர்த், இந்த பூமியில தான் உண்டு. இன்னைக்கு பிசாசு கூட நம்ம போராடணும்னா அவன் எங்க பலன் அற்றவனாகிறான் தெரியுமா? நீங்க ஸ்பிரிச்சுவல் ரெம், ஆவிக்குரிய ஆண்டவருடைய ஆவிக்குரிய மண்டலத்துல அவனை கொண்டு போகும்போது அவன் பலனற்றவனாகிறான். அதனாலதான் நம்ம ஆவியில நிரம்பி ஜெபிக்க நம்ம பழகணும். பரிசுத்த ஆவியானோருடைய அபிஷேகத்தின் நிறைவை நாம் பெற்றுக்கொண்டு நம்ம இயேசுவின் நாமத்துல கடிந்து கொண்டு ஜெபிக்கிற அந்த ஜெப வாழ்க்கையில நம்ம கடந்து வர்றோம். இன்னைக்கு நமக்கு எல்லாம் என்னன்னா ஒரு பயம், ஐயோ பிசாசை கடிந்து ஜெபம் பண்ணா ஏதாவது எனக்கு ஆயிரும், என் குடும்பத்துக்கு ஏதாவது ஆயிரும், இப்படி நிறைய பேருக்கு பயம் இருக்குது. அப்படி இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு மகத்துவம் உள்ளவர் என்பதை அவரை நினைத்து யுத்தம் பண்ணுங்கள். ஓ பிசாசு என்னை இப்படி பண்ணிடுவான், அப்படி பண்ணிடுவான், என் பிள்ளைங்களை இப்படி பண்ணிடுவான். இல்லை பிரியமானவர்களே, நமக்கு பிசாசை குறித்தான பயம் தேவையில்லை. அவனோடு கூட போராடுற யுத்தத்தை நாம் செய்ய ஆண்டவர் நம்மளை அழைத்திருக்கிறார். உங்க வீட்டுக்காக யுத்தம் பண்ணுங்க, உங்க மகனுக்காக யுத்தம் பண்ணுங்க, உங்களுடைய குமாரனுக்காக, உங்களுடைய குமாரத்திகளுக்காய், உங்களுடைய புருஷருக்காக, உங்களுடைய மனைவிகளுக்காய், உங்களுடைய தாய் தகப்பனுக்காக யுத்தம் பண்ண வேண்டிய நாட்களிலே நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா. மனிதர்களோடு அல்ல இந்த யுத்தம், மனிதர்கள் அல்ல உறவை பிரிப்பது, மனிதர்கள் மூலமாய் வருகிற சத்துருவின் கிரியைகளை நம்ம யுத்தம் பண்ணி ஜெபம் என்கிற யுத்தத்தினால அவர்களை மேற்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேரு நம்ம மனுஷங்களோட போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஓ என் மகனோட போராடுறோம், மகளோட போராடுறோம், ஹஸ்பண்டோட போராடுறோம், மதர் இன்லா மாமியாரோட போராடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி அல்ல, மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் அல்ல யுத்தம், நமக்கும் பிசாசுக்கும் தான் அந்த யுத்தம். நம்மோடு கூட இயேசு கிறிஸ்து இருந்து அந்த யுத்தத்தை அவர் செய்கிறார். எல்லா கோலியாத்துகளையும் முறியடிக்கிற ஒரு வல்லமை இயேசுவின் நாமத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் மேலானதை செய்வான்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா? ஆண்டவருடைய நாமத்தினால் நம்ம என்ன செய்ய முடியும்? பிசாசுகளை துரத்துவார்கள், பிசாசுகளை அவமாக்குவோம், வலு சர்ப்பத்தை மிதித்து போவாய் ஆண்டவர் சொல்றார். அது ஒண்ணுமே உன்னை சேதப்படுத்தாதுன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன நினைக்கிறோம்? ஓ அதை என்னை சேதப்படுத்தும் அப்படின்னு நீங்க விசுவாசிக்கிறீங்க. ஆனா வசனம் சொல்லுது அது உன்னை சேதப்படுத்தாது. அப்ப நான் எதை நம்புறேன்? நான் எதை நம்புறேன்? நான் வசனத்தை நம்புனா அது என்னை சேதப்படுத்தாது, அவ்வளவுதான். அதான் ஃபுல் ஸ்டாப். மற்றவங்க எப்படி வேணா சொல்லலாம். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம பற்றி கொள்வோம். நம்முடைய குடும்பங்களுக்காய், நம்முடைய வீடுகளுக்காய் நாம் யுத்தம் செய்வோம், வெற்றியை சுதந்திரித்துக் கொள்வோம். நெகேமியாவை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமாக அவர் ரொம்ப சீக்கிரத்தில் அந்த அலங்கத்தை கட்டி முடித்து அவர் வெற்றி பெற்றார். ஹல்லேலூயா. எவ்வளோ எதிராளிகள் வந்தாங்க, எத்தனையோ சூழ்ச்சிகள் இருந்துச்சு, எவ்வளோ பயமுறுத்தல், நிந்தையான வார்த்தைகள் வந்தது, அவமானமான வார்த்தைகள் பேசப்பட்டது. எதுவுமே அவர் அசைக்கல. அவர் பாட்டுக்கு அவர் கொடுக்கப்பட்ட வேலையை, தரிசனத்தை அவர் நிறைவேற்றி முடித்தார். நாமும் கூட முடிக்க முடியும். Nehemiah 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காக, உங்கள் குமாரருக்காக, உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைனில் வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?